வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெலோ எழுதின the song of Hiawatha இந்த காப்பியத்தோடைய சமரியை இப்போ பார்க்கலாம் வாங்க. ஹயவதான்றவர் இந்த நேட்டிவ் அமெரிக்கன் பீப்புள், அதாவது வந்து உண்மையாகவே அமெரிக்காவிலேயே இருந்து வாழ்ந்தவங்க, இவங்களுடைய வாழ்க்கையில் அமைதியும் வளமையும் கொண்டு வந்த ஒரு பெரிய ஹெரோயிக் ஃபிகர் தான் ஹயவதா. அவருடைய திறமையான புத்திசாலித்தனத்தாலையும் அது மாத்திரம் இல்லாமல் அவர் கற்றுக்கிட்ட நிறைய மேஜிக்கல் ஸ்கில்ஸாலையும் அவர் எப்படி வந்து அவங்களோட எதிரிகளெல்லாம் வீழ்த்திட்டு அவங்க மக்களுக்கு எப்படி வந்து அவங்களோட உணவுப் பொருட்களை வந்து பயிரிட்டு அவங்களுக்கு உணவை வந்து அவங்க வந்து தயாரிக்கணுன்றது மாத்திரம் இல்லாமல் அவங்களுடைய வரலாறையும் அவர் வந்து படமாகவே வந்து பதிச்சு வச்சுட்டு தான் போயிருக்காரு. இது அவர் பண்ண பல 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 காரியங்களில் ஒரு சில தான். அவரோட வாழ்க்கையை ஒரு எப்பிக்காவே, ஒரு காப்பியமாகவே ஹென்ரி வேர்ட்ஸ்வர்த் லாங்ஃபெல்லோன்றவர் 1855 the song of ஹயவதான்னு எழுதியிருக்காரு. இது வந்து அவர் வாய்மொழியாக கேட்ட பல கதைகள் மூலமாகவும் அவர் வந்து ஹயவதா பற்றி கேள்விப்பட்டதும் மக்கள் என்ன அவரை பற்றி நினைக்கிறாங்கன்னு வச்சு தான் இதை எழுதியிருக்காரு. இதில் பார்த்தீங்கன்னா அவரோட அறிவார்ந்த செயல் இருக்கும், அவரோட வீரம் இருக்கும், அவரோட காதல் இருக்கும், எல்லாமே இருக்கும். சில பேர் சொல்கிறாங்க இதை வந்து அவர் வந்து உண்மையாகவே அமெரிக்கன் நேட்டிவ் பீப்புளுக்கெலாம் சீஃபாக இருந்த மேனபோசாவோட வாழ்க்கையை வச்சு தான் அவர் எழுதியிருக்காரு அப்படின்னு. ஏன்னா அப்படி ஒருத்தரும் இருந்திருக்காராம் 15வது இல்லை 16வது நூற்றாண்டில். அதனால் அவரை பற்றியும் அது மாத்திரம் இல்லாமல் மற்றவங்கெல்லாம் வந்து ஹயவதாவை பற்றி என்ன பேசுகிறாங்கன்றதை வச்சு தான் அவர் இதை வந்து எழுதியிருக்காரு. ஏன்னா வந்து ஹயவதாவை பற்றி ஒரு ஃபோக்லோர், ஒரு நாட்டுப்புற பாடல்னு சொல்லலாம், அது மாதிரி நாட்டு பண்ணும் வந்து அங்கே இருக்குது. ஸோ அதெல்லாம் கேட்டுட்டு தான் பண்ணியிருக்காரு. இது எங்கே நடக்குதுன்னா லேக் சுப்பீரியர், இது வந்து மிச்சிகனோட சவுத் ஷோரில் இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய பிக்சர்டு ராக் ஏரியாவில் நடக்கிற மாதிரி தான் எழுதியிருக்காரு. இந்த கதையோட தொடக்கத்திலேயே வந்து ஹயவதாவோட முன்னோர்களை பற்றி ஆரம்பிச்சுட்டு முடிவில் ஹயவதா இந்த உலகத்தை விட்டு போகிற வரைக்கும் இந்த கதையை வந்து அவர் எழுதியிருக்காரு. இது வந்து 22 பகுதிகளாக எழுதியிருக்காரு. ஒவ்வொரு பகுதியிலையும் ஹயவதாவுடைய வாழ்க்கையோட ஒரு செயல், அவர் செஞ்ச சில திறமையான விஷயங்களை தான் அவர் இதில் எழுதியிருக்காரு. ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா இன்ட்ரடக்ஷன்லேயே வந்து இந்த கதையை எந்த இடத்துல நடக்குது, அங்கே வாழக்கூடிய ஒஜிபே மக்கள் வந்து எப்படிப்பட்டவங்க, அவங்களாம் அந்த லேக் சுப்பீரியருடைய அந்த ஷோஸில் தான் வாழ்ந்தாங்க, கரைகளில் தான் வாழ்ந்தாங்க. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னா நானபோசான்ற கிரேட் ஸ்பிரிட் வந்து அவருடைய மெசஞ்சராக இந்த மக்களுக்கு ஹயவதாவை அனுப்புகிற மாதிரி எழுதியிருக்காரு. அது மாத்திரம் இல்லாமல் ஹயவதோட அம்மா வந்து வினோஹா, அவங்களுக்கு வந்து வயத்தில் அந்த குழந்தை இருக்கும் போதே ஹயவதாவோட பிறப்பை பற்றி ஒரு விஷன் மாதிரி வந்து அவங்களுக்கு வருது. அவங்களுக்கு தெரியுது இந்த மாதிரி ஹயவதா எனக்கு பிறக்க போகிறான்னு. ஆனால் வந்து குழந்தை பிறந்த உடனே அவங்க இறந்துடுறாங்க. அதனால ஹயவதாவை வளர்த்தது வந்து அவங்களுடைய பாட்டியான நோக்கமிஸ் தான். அவங்க தான் காட்டில் நம்ம எப்படிலாம் வாழணும், முன்னோர்கள் இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுருந்தாங்க, நமக்காக அவங்க விட்டு சென்ற அறிவு செல்வத்தெல்லாம் அவங்க வந்து ஹயவதாவுக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஹயவதா வளர வளர ஒரு சிறந்த வேட்டையாளனா, ஒரு சிறந்த வீரனா, ஒரு சிறந்த தலைவனாக வளர்றாரு. அவர் அவரை சுற்றி இருக்கக்கூடிய மிருகங்கிட்டேருந்தும் இயற்கை கிட்டேருந்தும் நிறைய தெரிஞ்சுக்கிறாரு. நல்லா பலசாலியாக வளர்றாரு. அவரோட பலத்தை தெரிவிச்சுக்கிறதுக்கே நிறைய விஷயங்கள் நடக்குது. அதில் முக்கியமானது பார்த்திங்கன்னா ஒரு கெட்ட மந்திரவாதியான பேர்ல் ஃபெதரோட அவருக்கு ஒரு சண்டை வருது. இந்த பேர்ல் ஃபெதர் வந்து அவங்க மக்களுக்கு நடுவில் பெரிய குழப்பத்தையும் அழிவையும் உண்டாக்கிட்டு இருந்த ஒரு ஆள். அவர்கிட்டேருந்து அவர் மக்களை வந்து காப்பாற்றுறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவரோட வாழ்க்கையில் அவர் நிறைய சவால்களையும் பின்னடைவுகளையும் அடையிறாரு. அப்போ கூட அவர் நிறைய பேரோட சண்டை போட்டு அவங்களெல்லாம் கெழிச்சு அவர் வெற்றியாளராக வெளியில் வராரு. அதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான சாசரரான மெக்கி சாக்வன்னு, அதுக்கப்புறம் மான்ஸ்டர்ஸ் பக் கிவிஸ் இவங்களோடலாம் சண்டை போட்டு வராரு. எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலும் அவங்க மக்களுக்கு நடுவில் அமைதியும் ஒற்றுமையும் கொண்டு வரணுன்றது மட்டுமே அவரோட முக்கிய குறிக்கோளாக இருந்தது. அதுலேருந்து அவர் பின்வாங்கவே இல்லை. அது மாத்திரம் இல்லாமல் அவர் வாழ்க்கையிலும் காதல்னு ஒன்று இருக்குது. அவர் மினியஹான்ற ஒரு அழகான பெண்ணை பார்க்குறாரு. அவங்க மேலே ரொம்ப காதல் வயப்படுறாரு. அவங்க காதலை வந்து சோதிக்கிற மாதிரி என்ன ஆகிடுதுன்னா, அவங்களுடைய ட்ரைபுக்கு எதிர் ட்ரைபு விரோதிங்க சியோக்ஸுன்றவங்க அவங்க வந்து மினியாகாவை வந்து கடத்தின்னு போயிடுறாங்க. அப்போ வந்து தான் உயிரை பணைய வச்சு அவர் போய் அவங்கள காப்பாற்றி எடுத்துன்னு வராரு. இதுலேருந்தே அவர் ஒரு காரியத்தை எடுத்துட்டா எப்படி அதை வந்து விடாமுயற்சியோடு செஞ்சு முடிப்பார் அப்படின்றது நமக்கு தெரியுது. கடைசியில் வந்து ஹயவதா அவர் மக்கள் எல்லாம் ஒன்றாக்கிறாரு. அவங்களுக்கு நடுவில் ஒரு நல்ல அமைதியான வாழ்க்கையை கொண்டு வந்துடுறாரு. அவங்க எல்லாருமே அவர் வந்து தலைவராக ஒரு ஹீரோவாக ஏற்றுக்கிறாங்க. அவருடைய கதைகளை வந்து அவங்களுக்கு பின்னாடி வரவங்களுக்கும் சொல்கிறதுக்கு அவங்க வந்து தயார் பண்ணி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அவங்க முடிவு பண்ணிடுறாங்க நம்மளுடைய ட்ரைபுக்கு இவர் தான் தலைவர்னு. இந்த சாங் ஆஃப் ஹயவதா வந்து இன்றைக்கும் வந்து படிக்கக்கூடிய ரசிக்கக்கூடிய ஒரு பாடலாக ஒரு காப்பியமாக இருக்குது. ஏன்னா இதில் எல்லாமே இருக்குது. இதில் வந்து தைரியம் இருக்குது, காதல் இருக்குது, மனிதாபிமானம் இருக்குது, மக்களுக்காக ஒருத்தர் செஞ்ச தியாகங்கள், மக்களுக்காக உயிரை வச்ச பணையம் வச்ச தருணங்கள்லாம் இருக்குது. இதை வந்து லாங்ஃபெல்லோவும் ரொம்ப அருமையாக கவிதை எழுதியிருக்காரு. எவ்வளோதான் வந்து கதை சொல்கிற மாதிரி இருந்தாலும் அந்த கவிதையில் வந்து அவர் அவங்களுடைய கலாச்சாரம் இருக்கு இல்லையா, கல்ச்சர், அதை வந்து அவர் விட்டு கொடுக்கவே இல்லை. அந்த மக்கள் வந்து அவங்க கலாச்சாரம், அவங்க பண்பாடு, அவங்க வழிபாடு, அவங்களுடைய வாழ்க்கை முறையெல்லாம் எப்படி வச்சுருந்தாங்கன்றதும் இதில் அவர் அழகாக சொல்கிறாரு. அதனால் இன்றைக்கும் வந்து அமெரிக்கன் லிட்ரேச்சரில் இந்த சாங் ஆஃப் ஹயவதா வந்து ஒரு கிளாசிக்கல் ஒர்க்காகவும் அதோட கவிதை நயத்துக்கான ஒரு ரசித்து படிக்கக்கூடிய ஒரு காப்பியமாக இன்றைக்கி வரைக்கும் அது இருக்குது. உங்களுக்கு எதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.